அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸ்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, தனியார் தொலைக்காட்சியில் ஒரு தொகுப்பாளராக பணியாற்றி பின் தமிழ் திரையில அறிமுகமான நடிகர் தான் சிவகார்த்திகேயன். பின்னர் விளம்பரங்களில் நடித்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில பிரபல நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக பணியாற்றி மக்கள் ஆதரவை பெற்றவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். தற்போது நாயகனாக பல படங்களில் நடித்து வருகிறாரு. பி சக்கரவர்த்தியினுடைய எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் இருந்து விலக அவருக்கு பதிலாக இளம் இயக்குனர் ஒருவரை சிவகார்த்திகேயன் தேர்வு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு சிவகார்த்திகேயனை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகார்த்திகேயன் வந்து தமிழ் திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர், பாடகர் மற்றும் பாடலாசிரியர் என பல துறைகளை பணியாற்றி வருகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது நாயகனாக பல படங்களில் நடித்து வருகிறாரு. சிவகார்த்திகேயன் தனது கல்லூரி காலத்துல நண்பர்களுடன் இணைந்து குறு படங்களில் நடித்து பிரபலமாயிருக்காரு. பின்னர் மிமிக்ரி போன்ற தனித்திறமை கொண்ட மேடை நகைச்சுவை அரங்கங்களை சின்ன திரையிலே அறிமுகமாயிருக்கிறாரு. இவர் விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான கலக்க போவது யாரு நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளராக பங்கு பெற்று பிரபலமானவர்னு சொல்லலாம். பின்னர் தனது மிமிக்ரி திறமையை கொண்டு மக்களுடைய ஆதரவை பெற்று அதே தொலைக்காட்சியில பணியாற்றி புகழ் பெற்றிருக்காரு. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான பிரபல நிகழ்ச்சி தான் சூப்பர் சிங்கர், டான்ஸ் ஜோடி டான்ஸ் என்ற பல நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக பணியாற்றி தனது திறமை மூலம் மக்களுடைய கவனத்தை ஈர்த்தவர் தான் நடிகர் சிவகார்த்திகேயன். அது இது எது என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு. இயக்குனர் அட்லியினுடைய முகப்புத்தகம் என்ற குறும்படத்துல நாயகனாகவும் நடித்து பிரபலமானார். பின்னர் நடிகர் அஜித் நடித்த ஏகன் திரைப்படத்துல ஒரு குறிப்பிட்ட படாத நடிகராக நடிச்சிருப்பாரு. தமிழ் திரைத்துறையில சில விளம்பரங்களையும் நடிச்சு வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா திரைப்படம் தான் இவருடைய முதல் திரைப்படம்னு சொல்லலாம். இந்த படத்தை யார் இயக்கிக்கிறாங்கன்னா பாண்டியராஜ் அழைப்பினை தொடர்ந்து அப்படத்தின் நாயகனாக நடித்து வெளித்திரையில நடிகனாக அறிமுகமானார். பின்னர் மெரினா படத்தில் இவர் ஏற்று நடித்துள்ள கதாபாத்திரத்தை மக்கள் மத்தியில பிரபலமானதை தொடர்ந்து இவர் பல படங்களை நடிக்க வாய்ப்புகளும் பெற்று தற்போது வந்து தமிழ் திரைத்துறையில ஒரு முன்னணி நடிகராக உயர்ந்திருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மெரினா படத்துல ஒரு நாயகனாக நடித்து அதை தொடர்ந்து தனுஷனுடைய இயக்கத்துல மூணு படத்துல மனம் கொத்தி பறவை படத்துல நடித்து தமிழ் மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்காரு. மூணு படத்துல ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் தான் இவரது. பின்னர் மனம் கொத்தி பறவை படத்துல ஒரு நாயகனாக நடித்து புகழ் பெற்றார். இப்படத்தினை தொடர்ந்து இவர் நடித்த படங்கள் அனைத்தும் மக்களினுடைய ஆதரவை வெற்றி பெற்றது. இவர் தமிழ் திரைத்துறையில ஒரு குறிப்பிடப்படும் நடிகராக சித்தரிக்கப்பட்டார். பின்னர் இவர் நடிப்புல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியாகிய மாபெரும் வெற்றி படம் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். படத்தினை தொடர்ந்து இவர் தமிழ் திரையில ஒரு முக்கிய நடிகராக பல விருதுகளையும் பெற்று பிரபலமாயிருக்காரு. நடிப்புல வெளியான காக்கி சட்டை, மான் கராத்தே, ரஜினி முருகன் திரைப்படங்கள் மக்களினுடைய ஆதரவை பெற்று வெற்றி பெற்ற நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு ரெமோ திரைப்படத்தில் ஒரு பெண் வேடத்தில் நடித்து புகழ் பெற்றிருக்காரு.
சின்னத்திரை மற்றும் வெளித்திரை என பணியாற்றி மக்களுடைய ஆதரவை பெற்ற இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல இவரது நடிப்பில் மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சினிமாவில் முன்னணி நடிகர்ல ஒருவர் தான் சிவகார்த்திகேயன். இவர் தற்போது சூரரை போற்று படத்துல இயக்கிய சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அவர் படிச்ச பள்ளியில ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டாரு. அப்போது அவர் பேசுகையில் என்ன சொன்னார்னா, இந்த பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை தான் நான் ப பயின்றேன். இன்று நான் நடிகர், சிறப்பு விருந்தினர் என இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நான் இந்த பள்ளியில படித்து வளர்ந்துள்ளேன் என பெருமையாக சொல்றேன். இந்த பள்ளியை என்று மறக்க மாட்டேன். இப்பொழுது மாணவர்களுக்கும் பெற்றோரும் சோசியல் மீடியா என்ற ப்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க. பள்ளி வாழ்க்கையை மிஸ் பண்ணாதீங்க, நல்லா படிங்க, தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. எனக்கு ஒரு படம் ஹிட் ஆகிற சந்தோஷத்தை விட ஒரு சதவீத அதிக சந்தோஷம் இந்த பள்ளிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், உடன் உள்ளவர்களையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ப என தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. பார்த்தோம்னா பராசக்தி மற்றும் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ ஆகிய படங்களை பிஸியாக நடிச்சு வராரு. இதனைத் தொடர்ந்து எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் இயக்குநராக மாற்றப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. Sibi Chakravarthy S K twenty four திரைப்படத்தில் இருந்து விலக அவருக்கு பதிலாக இளம் இயக்குனர் ஒருவரை சிவகார்த்திகேயன் தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் தற்போது பராசக்தி திரைப்படத்தின் பிஸியாக நடித்து வருகிறார். சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் இப்படத்தில் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் நடித்து வராங்க. தற்போது பராசக்தி திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இதற்கிடையில சிவகார்த்திகேயனுடைய ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகும் படம் தான் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தை நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தின் எழுபது சதவீத படப்பிடிப்பு வந்து முடிவடைந்த நிலையில மீதமுள்ள படப்பிடிப்பு விரைவில் துவங்க உள்ளதாகவும் தற்போது ஏ ஆர் முருகதாஸ் சல்மான் கானின் படத்தை இயக்கி வருவதால் அந்த கேஃபில் சிவகார்த்திகேயன் பராசக்தி திரைப்படத்தில் நடித்து வருகிறார்னு சொல்றாங்க. பராசக்தி திரைப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் ஜூலை மாதத்துக்குள்ளே முடிவடையும்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இப்படம் தயாராகி வருது. எனவே அமரன் படம் போலவே இப்படமும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. திரைப்படத்தின் பெயரை வேறு யாரும் தங்களுடைய திரைப்பட தலைப்பாக பயன்படுத்தக்கூடாது என நேஷனல் பிக்சர் அறிவிச்சிருக்குது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான சிவகார்த்திகேயன் வந்து இருபத்தைந்தாவது படத்தை பிரபல இயக்குனர் வந்து சுதா கொங்கரா இயக்கி வராங்க. இந்த படத்தில் ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க. இந்த இந்த திணிப்பை மையமாக கொண்டு உருவாக்கப்படும் இப்படத்தில் டைட்டில் டீசர் நேற்று வெளியான நிலையில பராசக்தி என்று பெயரிடப்பட்டிருந்தது. அதே போல அருண் பிரபு இயக்கத்தில் விஜய் ஆண்டனி இருபத்தைந்தாவது படத்தினுடைய தலைப்பு நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த படத்திற்கு சக்தி திருமகள் என பெயரிட்டிருந்தாங்க. தெலுங்கு மொழியில இப்படத்திற்கு பராசக்தி என்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தான். விஜய் ஆண்டனி மற்றும் சிவகார்த்திகேயன் இருவருக்குமே இப்படங்கள் இருபத்தைந்தாவது படம் என குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு படங்களும் ஒரே தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை எழு எழுப்பியிருக்குது.
இடையில வந்து விஜய் ஆண்டனி ஏற்கனவே பராசக்தி என்ற தலைப்பை பதிவு செய்யப்பட்டதாக எக்ஸ் தளத்தில் வந்து ப பதிவிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனமும் தன்னிடமுள்ள பராசக்தி தலைப்பை சிவகார்த்திகேயனின் தயாரிப்பு நிறுவனம் அளித்ததாக வாழ்த்து தெரிவிச்சிருந்தது. இதனால் இந்த தலைப்புக்கு யாருக்கு சொந்தமானது என்ற கேள்வி எழுந்திருக்குது. இந்த நிலையில சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் மற்றொரு பராசக்தி படத்தினுடைய தயாரிப்பாளரான விஜய் ஆண்டனி இருவரும் நேரில் சந்தித்து கொண்டனர். பின்னர் இந்த படங்களின் தலைப்பினால் எழுந்த பிரச்சனையை கலந்து பேசி பரஸ்பரம் செய்து கொண்டுள்ளதாக தகவலும் வெளியாகி இருக்குது. இந்த சூழல இரண்டு தரப்பு பிரச்சனை முடிவுக்கு வந்திருக்க நிலையில மூன்றாவது தரப்பாக இருக்க பாய் என்ற சிவாஜி நடிப்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டுல வெளிவந்த பராசக்தி படத்தை தயாரித்த நேஷனல் பிக்சர் நிறுவனமும் புதிய அறிவிப்பை வெளியிட்டது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்துல கலைஞர் கருணாநிதியும் அவர்களின் வசனத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அறிமுகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பராசக்தி. இந்த திரைப்படத்தை நேஷனல் பிக்சர் சார்பில் எங்களுடைய தாத்தா திரு பெருமாள் முதலியார் அவர்கள் தான் தயாரிச்சிருக்காங்க. ஏவிஎம் நிறுவனம் சில ஏரியாக்களில் விநியோகம் உரிமை மட்டுமே பெற்றிருந்தது. அந்த திரைப்படத்துல சிவாஜி அவர்களை கதாநாயகனாக நடிக்க வைப்பது ஏவிஎம் நிறுவனத்தில் ஏவி மெய்யப்பா செட்டியார் அவர்கள் ஆட்சேபனை தெரிவித்தாரா. பெருமாள் முதலியார் அவர்கள் பிடிவாதமாகவே சிவாஜி அவர்களையே கதாநாயகர் நடிக்க வச்சிருக்காரு. தன்னுடைய இறுதி காலம் வரை நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் தன்னை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர் என்ற வகையில ஒவ்வொரு பொங்கல் நாளன்றும் வேலூர் வந்து பெருமாள் முதலியார் அவர்களிடம் ஆசி பெற்று செல்வதாக வழக்கமாக கொண்டிருக்காங்க. அத்தகைய எங்களின் தாத்தாவுடைய பெருமை மிகு தயாரிப்பு தான் பராசக்தி. பொன் விழா வைர விழா கொண்டிருந்த இந்த திரைப்பட நூற்றாண்டு ஆனாலும் அந்த தாக்கம் குறையாது என்ற அளவிற்கு அந்த திரைப்படத்தின் கலைஞர் அவர்கள் கனல் தெரிக்கும் வசனங்களும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களின் உணர்ச்சிகரமான நடிப்பும் மக்கள் மனதில் என்னென்றும் நிலைத்து நிற்கும். வெள்ளி விழா காண இருக்கும் வேளையில பராசக்தி திரைப்படத்தை டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட நாங்கள் திட்டமிட்டு அதற்கான பணியை தொடங்கி இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அறிவிப்பில் பெருமைப்படுத்தியிருக்காங்க. இந்த தருணத்தில் எங்களது முழு உரிமையை பராசக்தி திரைப்படத்தின் பெயரை வேறு யாரும் தங்களுடைய திரைப்படத்திற்கு தலைப்பாக பயன்படுத்துவதை தவிர்த்துவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்காங்க. இதனால் தற்போது பராசக்தி தலைப்பு பிரச்சனையில் இருப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான படங்களை சில முக்கியமான படங்களை பற்றிய தகவல்களையும் கதைகளையும் பார்க்கலாமா? தமிழ் சினிமா ரசிகர்கள் அனைவருக்கும் தங்களின் குடும்பத்தோடு ரசிக்கும் வண்ணத்துல உருவாகியுள்ள அயலான் படத்தினை ஒளிப்பதிவாளர் வந்து நீரஜ் சஜய் ஒளிப்பதிவு செய்ய படத்தொகுப்பு ரூபன் எடிட்டிங் செய்திருக்காங்க. கதை பார்த்தோம்னா, பேராசை பிடித்த பணக்காரர்கள் மேலும் மேலும் சொத்து சேர்க்க இந்த பூமியை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வருவதாகவும், வில்லனுடைய பேராசையால் ரெண்டாயிரத்தி முப்பதிலே இந்த பூமி அழிந்துவிடும் என்பதை அறிந்து கொள்ளும் ஏலியன் பூமியை காப்பாற்ற புறப்பட்டு வருது. ஹீரோ அர்ஜுனாக உடன் விபத்து காரணமாக சந்தித்து கொள்றாங்க. வில்லன் ஒருவர் ஒட்டுமொத்தமாக அழிக்க திட்டமிட்டு இருப்பதையும் வேற்று கிரகத்தில் இருந்து கவனிக்கும் ஒரு ஏலியன் பூமிக்கு வந்து அந்த வில்லனிடம் இருக்கும் பொருளை எடுக்க முயற்சி செய்து ஆனால் அந்த ஏலியனை அடைந்து வைத்து வில்லன் ஆராய்ச்சிங்கிற பேரை சித்திரவதை செய்ய அந்த ஏலியனுக்கு நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன் தான் எப்படி உதவி செய்கிறார் என்பதுதான் ஐலாண்ட் படத்தினுடைய கதையாக இருக்குது. படத்தினுடைய பாடல்களும் சிஜி காட்சிகளும் எதிர்பார்ப்பை தாண்டி அற்புதமாக உருவாகி இருந்துச்சு. இப்படத்தில் நாலாயிரத்தி ஐநூறு சிஜி காட்சிகள் அமைஞ்சிருக்கு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக சினிமாஸை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.